Hari Om, Jai Shri Krishna. Welcome to Vaishnavi astrology. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறந்திருக்கு இல்லைங்களா, இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும், அவங்களோட பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்கும், பொதுவான பலன்களை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே ரிஷபராசிக்காரவங்க வந்து எப்படின்னா, தன்னை சுற்றி வந்து யார் இருந்தாலும் என்ன இருந்தாலும் சரி, எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். பேசினதுக்கப்புறம் என்னன்னாலும் அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமுடையவர்கள். இந்த காலகட்டங்கள்லாம் இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்தாலும், நீங்கள் உங்கள் பொருள், அதாவது நீங்கள் செலவு பண்ணுறீங்க இல்லையா, அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். இத்தனை நாளாக மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். என்ன இப்படி ஒரு நேர்மாறான விஷயங்களாக இருக்கே, நாம் எதிர்பார்த்து போன விஷயங்கள் நேர்மாறாக அமையுதே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து வெளியே வருவீங்க. எதிர்காலத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களும் பற்றி நீங்கள் இப்போது ஒரு ஃபோர்காஸ்டிங் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி என்ன பண்ணினா முன்னேற்றங்கள் அடையலாம் அப்படின்னு. உங்களுடைய அத்தனை முயற்சிகளுமே வெற்றியாகும். எந்த ஒரு இடத்துல எப்படி பேசணும் அப்படின்றது பக்குவத்திறனும் உங்ககிட்ட இருக்குது, சாதுரியமும் இருக்குது, சரிங்களா? ஸோ அந்த ஒரு நிலையை பார்த்து தான் உங்களுடைய முன்னேற்றத்தை நம்ம எப்படி எடுத்துகிட்டு போக முடியும் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. பொருளாதார சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வராத கடன், ரொம்ப நாளாக ஒரு ஃப்ரெண்டுக்கு நீங்கள் கடன் கொடுத்துருப்பீங்க, இல்லை தெரிஞ்ச வியாபாரிக்கு ஏதாவது கடன் கொடுத்துருந்தாலும் இந்த காலகட்டங்களில் கடன் வந்து சேரும். ஆனால் திரும்ப நீங்கள் கடன் கொடுக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கு ரியல் எஸ்டேட், அதாவது நீங்கள் இடம் வாங்குறீங்க, இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் சேர்க்கை செய்கிறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக பொருள் சேர்க்கணும். ஏன்னா விரயங்களையும் காட்டக்கூடிய காலமாக இருக்கிறது. நம்மள என்ன தான் வந்து பொருளாதார முன்னேற்றம் நம்ம செய்தாலுமே, என்னென்ன பிளானிங் நம்ம போட்டாலுமே ஒரு சின்ன ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனால் அந்த டிஸ்டர்பன்சஸ் எல்லாம் போகும். இருந்தாலும் பொருள் விரயம் ஆகாமல் பார்த்துக்கிறதுல இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நாம் எப்போவுமே சம்பாத்தியம் பண்ணுவோம் இல்லைங்களா, நம்மளுடைய சேமிப்பு அது ரொ அதை விட ரொம்ப முக்கியம். சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை ஒரு நல்ல முறையில் சேமிக்கணும். அதுக்காக தான் உங்களுக்கு நான் சொன்னது, எப்போவுமே வந்து ஒரு பொருளை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து நம்ம செலவிடணும் அப்படின்றது. பொருளாதார முன்னேற்றத்தில் பார்த்திங்கன்னா அயல்நாட்டு தொடர்பும் உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப அனுகூலியமாக தான் இருக்கும். ஸோ காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடுங்கிறது உங்களுக்கு பதினோராம் வீடாக அமையிறதுனால சனீஸ்வரர் ஒரு லாபஸ்தானத்தில் தான் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கான தேவைகள் எல்லாமே நிறைவு நல்லபடியாக பூர்த்தியாகும். குரு வந்து பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால பொருளாதார முன்னேற்றங்கள் வரலாம். இருந்தாலும் அவர் மூன்றாம் இடம் வந்து போகும்போது அது உச்சமாகிறார், சரிங்களா? ஸோ பாதகம் எதுவும் இல்லாதபடிக்கு, பொருள் விரயம் ஆகாதபடிக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க.
குறிப்பாக வீடு வாங்கும்போதோ இல்லைன்னா நிலம் வாங்கும்போதோ கொஞ்சம் கவனம் இருக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, லக்ஷ்மி அஷ்டோத்திரம் நாமாவளி நீங்கள் படிக்கலாம். சரிங்களா? லக்ஷ்மி சகஸ்ரநாமம் அஷ்டோத்திரம் படிக்கலாம். துர்க்கை அம்மன் வழிபாடு நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வந்து வரக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு வந்து தீர்வு காணப்படும். சரிங்களா? இந்த மாதிரி எப்பவுமே உங்களுக்கு வழிபாடு பண்ண, வெள்ளிக்கிழமையில வந்து லக்ஷ்மியோட வழிபாடு பண்ணலாம், திங்கக்கிழமையில துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணலாம், செவ்வாய்க்கிழமையில பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா கிழமைகளையும் நீங்கள் வழிபாடுகள் பண்ணலாம். குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிற இந்த நாட்களில் பண்ணும்போது, அந்த கால நேரங்களில் பண்ணும்போது உங்களுக்கான ஏதாவது ஒரு சிறு உபாதைகள் இருந்தாலும் அது சரியாகும். இந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் போகும்பொழுது உங்களோட பொருளாதாரத்தை நீங்கள் முன்னேற்றிக்கலாம். உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் வந்து ஒரு ஒரு படி மேலே எடுத்துக்கலாம். நல்லா வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்ல ஆர்வம் இருக்கும். சரிங்களா? ஸோ ஏதாவது ஒரு ஞாபக குறைபாடு, மந்தத்தன்மை இருந்திருந்தாலும் இந்த காலகட்டங்கள் அவங்க வந்து நல்ல சுறுசுறுப்பாக எடுத்து படிக்கக்கூடிய காலங்களாக தான் இருக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் தேடி போனீங்க அப்படின்னா நல்லபடியாக எதிர்பார்த்ததை விட ரொம்ப சிறந்தபடியாக ஒரு பதவி உயர்வு, நல்ல வருமானம், நல்ல அந்தஸ்தான வாழ்க்கையில் இருக்கலாம். சரிங்களா? கணினி, அதாவது நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுறீங்க, டெக்னாலஜி ரிலேட்டடாக, ஐடி டெக்னாலஜி ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுறீங்கன்னா இந்த காலத்தில் வந்து நல்ல ஃபினான்ஷியலாக ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. குடும்ப சூழ்நிலைகள் பார்த்திங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு சிறு சிறு டிஸ்டர்பன்சஸ் இருந்திருந்தாலும் இந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப அமைதியான மனப்போக்கத்தை தான் காட்டும். சரிங்களா? எதிர்ப்படையாக நம்ம வந்து வெளிப்படையாக பேசுகிறோம், யதார்த்தமாக நம்ம பேசுகிறோம்னு சொல்லி பேசுகிற சில விஷயங்கள்னால சிறு சிறு மனஸ்தாபங்கள் வந்திருக்கலாம். அதான் இந்த காலகட்டங்கள் எல்லாமே அது வந்து சரியாகிடும். நீங்கள் என்றைக்குமே பேசும்பொழுது ரெண்டில் குரு இருக்கிறதுனால நல்ல சுபமான விஷயங்களை தான் பேசுவீங்க, நல்ல விஷயங்களை யோசிப்பீங்க. ஆனால் புரிஞ்சுக்கிறவங்க வந்து அதை வந்து வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னும் போது சின்ன ஒரு மனஸ்தாபம் வரலாம். ஆனால் அந்த காலகட்டங்கள் எல்லாமே மாறி போகும். உடல்நிலையில் இருந்த சிறு சிறு ஒரு உபாதைகளும் உங்களுக்கு நல்ல மருந்து கிடைச்சிரும். நல்ல மருந்து கிடைக்கும் பொழுது உங்களால் எந்திரிச்சு அடுத்த வேலையை செய்கிற மாதிரியான அமைப்புகளும் இருக்கும். இது வரைக்கும் பார்த்தது பார்த்திங்கன்னா பொது பலன் தான். ரிஷப ராசி லக்னக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்ற பொது பலனை தான் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இது வந்து உங்களுடைய ஜாதக அமைப்பை பார்க்கும்போது தான், தனிப்பட்ட ஜாதக அமைப்புகளை பார்க்கும்போது தான் என்ன மாதிரியான காலகட்டங்கள் இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும். இந்த உதாரணம்னா நிறைய பேர் இருப்பாங்களே, ரிஷப ராசி ரிஷப லக்னம்னு இருப்பாங்க. வார திதி யோக நட்சத்திர கரணங்கள், உங்களோட தசாபுத்தி கோச்சாரங்கள், இது அத்தனையும் பார்த்து தான் தனிப்பட்ட ஜாதகங்களை சொல்ல முடியும். Astrology கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஜா ஜாதகம் சம்மந்தப்பட்ட எல்லா கேள்விகளும், இந்த நாள் எப்படி இருக்கும், இந்த வருடம் எப்படி இருக்கும், இல்லை எந்த மாதிரியான கால அமைப்பில் நீங்கள் ஒரு முயற்சிகளை செய்தால் ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் விரிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நல்லதுங்க. நன்றி, வணக்கம்.